அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா முல்குடைய தஜ்வீத் விளக்கம் பார்த்துட்ருக்கோம். 15 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வசனம் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور. أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور. அஅமின்தும், இந்த இடத்துல ரெண்டு ஹம்சா. ஸோ ஒன்று மிஸ் பண்ணாலும் தவறு தான், சரிங்களா? அ அ அ அமீன், இந்த இடத்துல நீட்ட வேண்டாம். ஸோ ஃபத்தா கொடுத்துருக்கனால அதை மட்டும் நம்ம சொன்னால் போதும். நூன் சுக்கூனுக்கு அப்புறமா லெட்ரு தா இருக்குது. என்ன சட்டம்? இஹ்ஃபா. இந்த நூனை பாதியாக மறைச்சி இந்த தாளை குன்னா செஞ்சு ஓதணும். மீம் சுக்கூனுக்கு அப்புறமா மீம், இதுதான் ஷஃபவி, இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். நூன் சுக்கூனுக்கு அப்புறமா லெட்டர் ஃபா, இஹ்ஃபாவுடைய சட்டம். அந்த நூனை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். இந்த இடத்துல நீங்கள் மத்தா இருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் மத்தை தொடர்ந்து சுக்கூன் அல்லது ஷத்தா வந்துச்சுன்னா நம்ம மத்தை சொல்ல மாட்டோம். ஸோ அதனால தான் மஃபிஸ் சமான் சேர்த்து சொல்கிறோம். சீனில் இருக்க ஷத்தா ஷம்சியா, ஸோ அழுத்தம் கொடுங்க. மீமில் அதாவது மத்து ஒரே வார்த்தையில் இடம்பெறக்கூடிய மத்தை தொடர்ந்து வரும் ஹம்சா, மத்துல் முத்தசில், 5 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதுங்க. நூன் சுக்கூனுக்கு அப்புறமா யா, இது என்ன? இதுதான் பில் குன்னா, இணைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். ஐயஹ்சிஃப பிகுமுல் லாம் சுக்கூன் கமரியா அர்த ரா சுக்கூன் வச்சு வந்திருக்கு. அதற்கு முன்னாடி ஃபத்ஹா வந்திருக்கிறனால அந்த ரா சுக்கூனை வல்லினப்படுத்தி ஓதணும். லெட்டர் தாத் வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். இன்கேஸ் நீங்கள் இதில் ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் வேர்ட்லேருந்து இதை கண்டினியூ பண்ணி ஓதுங்க. ஃபைதா தால் என்ன இருக்குது? அலிஃப் மத்தா 2 ஹரக்கத்தில் நீட்டம் கொடுத்து ஓதணும். ஃபைதா ஹிய தமூர். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய சூரா முல்குடைய அந்த ராசட்டம் 15 வசனங்கள்லாமே பார்த்தோம். ஸோ இது நான் சொல்லாமலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். வசனத்துடைய முடிவில் ரா தொம்மா வச்சிருக்கு. ஸோ வசனத்துடைய முடிவு வக்ஃபு பிளேஸில் வரும்போது ரா சுக்கூன் ஆகிடும், இருன்னு தான் சொல்லுவோம். ஸோ ரா சுக்கூனுங்கிறப்போ வல்லின மெல்லின சட்டமாக நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு கவனிக்கணும். இங்கே என்ன இருக்குது? வாவ் மத்தா. ஸோ வாவ் மத்தா இருக்கும்போது அந்த ரா சுக்கூன் எதில் வரும்? வல்லினப்படுத்தி ஓதணும். ரைட், ரிப்பீட் பண்ணிடலாமா? أأمنتم من في أن يخسف بكم الأرض فإذا هي تمور. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனம் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்புல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.